என்ன?
சிவரகசியத்தினுடைய கதை சுருக்கம் என்னன்னா, சிவனாகப்பட்டவன்
சொல்லக்கூடாதா ரகசியம்? ஏங்க அந்த ரகசியம் இல்லைங்க. நான் இவ என்ன ரகசியமா?
இது பேரே சிவரகசியம்.
இங்கே
அப்ப சிவரகசியத்தை சொல்லலாமா?
எனக்கு என்னமோ நீ காப்பாற்றப்படல, அவர் உன்னை காப்பாத்தி விட்டுருக்காரு நினைக்கிறேன்.
காப்பாத்த ஏங்க, அப்ப பேர் என்னையா?
ஏன்டா ரகசியம்னா சொல்லக்கூடாது கதை இருக்கா?
சிவ ரகசியம். அப்ப ரகசியம் என்ன?
இல்ல நீ அந்த பக்கம் இருக்க, நீ இந்த பக்கம் போ. அந்த பக்கம் உனக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கு. எனக்கு சிவரகசியம் வேணாம், நம்ம முதல் இதிகாச ராமாயணமே பேசுவோம்.
பேசுவோம். ஏ பாப்பா பேசுங்க பேசுங்க.
பேசுவோமா? ராமாயணத்தை இயற்றிய ஆசிரியர் யார்?
கம்பரு.
டேய் கம்பரு தமிழாக்கம் பண்ண.
ஐயா கம்பரு, வால்மீகி, ஒட்டக்கூத்தரு.
ஏய் முதல்ல யார் எழுதுனா?
வால்மீகி.
அப்படி பேசு. முதலில் எழுதியவர் வால்மீகி தானே?
ஆமா, கம்பர் தமிழாக்கம் பண்ணாரு.
கம் எத்தனை பேர் பண்ணாங்க?
மூணு பேரு.
ரெண்டு பேரு.
இன்னொரு ஆள் எழுதினாரு, எழுதினாரு ஒட்டக்கூத்தர் எழுதினார்ல.
யார் எழுதுனா? அதான்டா ஒட்டக்கூத்து, கம்பர் ஒட்டக்கூத்தர் தானே?
ஆமா, வால்மீகி.
வால்மீகி சமஸ்கிருதமியா?
அவ செஞ்சாலும் அவங்க மூணு பேர் தானே இது பண்ணது.
முடியலடா, போய்
ஹலோ, மைக் செட்டு, மைக் செட்டு நம்மால்த்த மைக் செட்டு எனக்கு மட்டும் ஏற்றுவாரு.
எனக்கு சமஸ்கிருதமே வேணாம், நான் தமிழ்ல நின்றுக்கிறேன். சரி சரி. கம்பனும் ஒட்டக்கூத்தனும் இணைந்து எழுதினார்கள் ராமாயண கதையை.
ஆமா,
எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
உண்மை.
ஏன்னா நீ எனக்கும் எக்கோ நீ போடாத போ.
எக்கோ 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 வைக்க வேணாம். ஆ
எப்ப புராணத்துக்கு எனக்கு எக்கோ நீ போடலையோ எனக்கு இதுல போடாது.
பாப்போம்.
ஒட்டக்கூத்தரால் முதல் எழுதப்பட்டது ராமாயணம். அதனால படிச்சேன், பாட்டை கொடுத்தேன்.
எடுத்தமே ஏட்ட கிழிச்சேன்.
ஏய் நான் சொல்லிக்கிட்டு இருக்கல, உன் வாயை பொத்துரா.
சரி சரி சரி, பேசுங்க.
திருப்பி நீ என்ன புகுற? என் கேள்விக்கு மட்டும் சொல்லு. ஆகாம கம்பருக்கு முன்பாகவே ராமாயணத்தை எழுதி பெருமை கொடுத்தது யாருன்னா அதுதான் ஒட்டக்கூத்தர். இப்ப என் கேள்வி என்னன்னா, ஒட்டக்கூத்தர் தான் முதல்ல ராமாயணம் எழுதி சிறப்பு கொடுத்தாரு, சந்தோஷம்.
ஆமா, ஆ ஆமா,
கம்பருக்கு இத்தனை சிறப்பு, கம்பர் அதை பண்ணார், கம்பர் இதை செஞ்சாருங்கிற நாம ஒட்டக்கூத்தரை மறந்துட்டோமே.
சரி, ஆமா,
அவர் பெருமையை நம்ம காட்டினா தானே அது தமிழுக்கு நம்ம செய்யற சிறப்பு.
அதான் உண்மை.
இப்ப என் கேள்வி என்னன்னா, ஒட்டக்கூத்தர் முதல்ல எழுதினார்ல, ஒட்டக்கூத்தருக்கு ஒட்டக்கூத்தர்னு ஏன் பேரு?
சரி, ஆமா. எங்க ஒட்ட குத்தர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைத்தனால் ஒட்ட குத்தர் என்று பேர் வந்தது.
டேய்
கைதட்டி அன்பர்கள் நெஞ்சார்ந்து நன்றி.
ஏய் எப்படி அது? இல்லை எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏங்க படிச்சிருக்கேன் நாலாயிரத்தி எண்ணூறு. ராஜேஷ் தூங்குறா, எழுப்பு, நல்லா கேட்கணும் காதுல.
ஏய் உண்மையில நான் எதிர்பார்க்கல உன்னிட்ட இவ்வளவு தூரம் அறிவுபூர்வமே. மற்ற எந்த வள்ளி வர்றப்ப இவ்வளவு அறிவுபூர்வம் நீ பேசுனது இல்லையே. ஏன் இந்த அம்மா வர்றப்ப மட்டும் ஏன் அறிவு மாங்கோட்டை ரசிகர் மன்றத்தை உன்னை சேர்த்துட்டாங்களா?
ஆமா, இன்னைக்கு தான் நாங்க இன்னைக்கு நாங்க வந்து சண்டை இழுக்கணும் நேரம் வந்திருக்கோம்.
திட்டமிட்டு வந்திருக்கிறீர்களா?
திட்டமிட்டு வந்த சதி
பாத்துக்கிறேன். சரியா விடு, நல்ல விளக்கம். கை விடு, உன்னை வாழ்த்துறேன். சிறப்பு. வெட்டப்பட்ட தலையை ஒட்ட வைத்து பாடியதால்,
அதுதான் ஒட்ட கூத்தர் ரெண்டு பேர் வந்தது.
ஆனா வெட்டப்பட்ட தலைய ஒட்ட வைக்கிறதுக்கு ஒரு கவி பாடுறார்ல, என்ன கவி?
ஆமா, பாடுங்க, பேசுங்க சொல்றேன்.
பா சொல்லு. கேள்வி நான் கேட்டிருக்கேன்.
ஏ கேள்வி கேட்டீங்க, முத கேள்வி கேட்டீங்கல்ல, ஒட்டக்கூத்தர்னு பேர் பேர் எப்படி வந்ததுங்க?
ஓ, உனக்கு ஒரு கேள்வி எனக்கு ஒரு கேள்வி, அந்த மாதிரியா?
ஆமா,
சரி, அப்படி வெட்ட படத்துல ஒட்ட வச்சு பாடிதால் ஒட்ட அந்த கவி என்னன்னு நான் சொல்றேன், திருப்பி நானும் கேட்பேன், சொல்லணும்.
ஒட்டக்கூத்தர் என்று பேர் வந்தது. பேசுங்க பேசுங்க, சொல்லத்தானே வந்திருக்கேன்.
பேச்ச வர மாட்டேல.
நான் பேச மாற மாட்டேன்.
உன் பிரச்சனை ஒட்டக்கூத்தர் வெட்ட படத்திலே பாடின கவி என்ன கவி சொல்றேன் கேட்டுக்க.
ஆ ஆமா பேசுங்க.
பாடினார் விக்கா புக்கா வித்தாவு போய் அக்கான போய் தொக்கான சொல்ல பாடத்தி வெப்பான புல் நெய்த்தான தன சேத்தன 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 சேத்தன.
கலக்கம் நொக்காலக்கும் நொக்காலக்கும் வெக்காலக்கும் நொக்காலக்கும் நொக்காலக்கும். இல்லையா? நான் ஏதாவது இவ்வளவு தூரம் நாடா இருங்க இருங்க இருங்க, யாரு பயம்?
பயமா வந்துருச்சா? ஏன் பயந்துட்டியா? பயந்து ஓடுறியே, நில்லு, தைரியமா நில்லு.
நான் பயந்து போல இல்லையா? இவ்வளவு தூரம் நாடகம் இருந்துச்சு, யாரா நான் ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை பேசினாயா?
இல்ல அதுக்கு
இப்ப என்னவே விக்கா விக்கா நொக்கா நொத்தா என்ன கேட்டா?
டேய் நான் எங்கடா கிட்டேன்?
இப்பத்தானே சொன்ன, ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
டேய் நான் கவி பாடி கொண்டிருக்கிறேன்.
ஏயா இப்பத்தான் விக்கா விக்கா விக்கா
டேய் சொன்னதை முதல் முழுசா கவனி. அப்படி இல்ல, விக்கா புக்கா வித்தாவு போய் அக்கான போய் தொக்கான சொல்.
விக்காலக்கும் நொக்காலக்கும் அக்காலக்கும் நொக்காலக்கும் அக்காலக்கன்னு யாரை கேட்கிறேன்? அப்ப எனக்கு தேவையான்னு கேட்கிறேன்.
ஏய் ஒட்ட குத்து மண்ண கவியா இது?
யாரு ஐயா?
இதுல என்ன பிரச்சனை உனக்கு?
நூத்தி எழுபது கிலோமீட்டர் நாடகத்தை வந்துக்க விக்காலக்கன் அக்காலக்கனுங்கிற.
சரி விடு, உனக்கு இந்த கவி பிடிக்கல, உனக்கு பிடிக்காத கவி நான் பேச விருப்பம் இல்லை.
ஆ பேசு, ஆ பேசுங்க. ஆ சரி
அந்த அந்த கவி வேணாம், மிகச் சிறப்பான மற்றொரு கவியை பாடுகின்றேன்.
பாசுங்க,
அதை பேச தயாரா இருக்கியா?
பேசுவோம்.
ஒரு எழுத்தை வைத்து கவி பாட முடியுமா?
ஆமா இருக்கு, பேசுங்க.
ஆனா கவி பாடினார்.
பாடி இருக்காரு, கவிஞர் பாடி இருக்கிறாரு.
அதை பாடி சிறப்பு நான் கொடுக்கிறேன்.
ஆமா எப்படி வேணாலும் தத்தி தத்து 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 துத்து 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 துருத்தி
எப்படி பாடினார்? தத்தித்தா தூதி தாது தித்த தூதி தத்துதி துத்துதி தத்தா தூதுதி தெத்தாதோ தித்தி. ஏய் ஏய் ஏய், சபை நாகரிகம் முக்கியம், நாகரிகமா நடந்துக்க.
என்ன? இப்பதான் நீங்க தத்தி இப்பதானே தத்தி துருத்தி புளுத்திங்கிற என்ன கேக்குற?
ஒரு வார்த்தை தவறா நான் பேசுனா ஏய் அது துருத்தி இல்லடா.
துருத்தி வந்துருச்சா?
நல்லா கவனி, சரி நிறுத்தி சொல்றேன். பாக்குற மக்கள் நான் சொன்ன நினைக்க போறாங்க. தத்தித்தா தூதி தாது தித்த துதி தத்துதி துத்துதி ததுத்து துதுத்தி துதுத்தி துருத்தி இல்லடா, அது துதுத்தி.
துதுத்தியா?
உன் முகர இது ரெண்டு கவி பாட வக்கு இல்ல இந்த லட்சணத்துல பேசி போடுவாங்க.
யாருக்கு?
சரி, இது கம்பர் ராமாயணத்துல இருந்தார்ல, உனக்கு ஒட்டக்குத்தரை பத்தி தெரிய பத்தி பிரச்சனை இல்லை, கம்பரை பத்தி தெரியுமா?
இருங்க இருங்க, சரி பேசுவோம். எங்க கம்பரை பத்தி ஏயா கம்பரை பத்தி தெரியும்.
ஏய் தெரியுமா தெரியாதா? தெரியுமா? எந்த ஊர்ல பிறந்தாரு?
சோழ நாட்டிலே திருவலந்தூர்ல பிறந்தார் கம்பர்.
என்ன அது எப்படி இதெல்லாம் எனக்கு புரியலையே.
ஏயா படிச்சிருக்கேன் பேசுறேன்.
நியாயமான வழக்கம்.
இந்த இந்த தேதிக்கு எத்தனை பப்புன்னு வீட்டில் இருக்கேன், என்னை கூட்டி வர்றாருன்னா ஐயா படிச்சிருக்கேன். நாலாயிரத்தி எண்ணூறு ராஜாச்சே
டேய் நாலாயிரத்தி எண்ணூறு இருக்கு ஏன்னு கேட்கிறேன்.
ராஜாச்சே நாலாயிரத்தி எண்ணூறு.
சரிப்பா, சோழ நாட்டிலே திருவழுந்தூரிலே பிறந்தான் கவி சக்கரவர்த்தி கம்பன்.
ஆமா ஆமா, உள்ள இறப்புன்னு ஒண்ணு இருக்கும், இருக்கு.
எந்த மாற்று கருத்து இல்லை. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இருக்கும்ல. கம்பன் பிறந்தது திருவழுந்தூர்ல. இப்ப நான் உன்னை கேட்கிறேன், கம்பன் எங்கே செத்தான்?
கம்ப எங்க செத்தானா? புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜ்ல அட்டாக்ல செத்தான்.
புதுக்கோட்டை மெடிக்கல் காலேஜில் அட்டாக்ல செத்தாரா?
ஆமா.
மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஏ யாரு?
இந்த தெரிஞ்ச வச்சா லட்சணா. கம்பர் அங்கே செத்தாரா?
ஏ அங்க அங்க அங்கதான் இருக்காருங்க, அங்கதான் செத்தாரு.
அங்கே சாகல. பதில் தப்பா சொல்லிட்ட. ஏய் அங்கே சாகல. நீ ஏய் நீ தோத்துட்ட.
நான் நான் யாரு?
போய் வள்ளிய குட்டியா
யார் யார் இங்க வாங்க. அங்கதான் செத்தாரு. நான் கும்பகோணம் பக்கம் நாடாது போல என் பொண்டாட்டியை கேதுக்கு அனுப்பி விட்டேன்.
பொண்டாட்டியே கேதத்தை அனுப்புறியா?
ஆனா போய் சொல்றேன்.
டேய் மூதேவி, கம்பர் செத்த கேதத்துக்கு எப்படி நீ போ பொண்டாட்டி போக முடியும்?
ஏயா ஏயா நான் தான் கும்பகோணம் பக்கம் காட்டு மன்னார் நாடகத்துக்கு போயிட்டேன்.
சரியா, அது ஊரு பேரெல்லாம் சரிதான்.
மாசி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை மூணு மணி.
என்னடா தேதிலாம் சரியா சொல்ற?
ஏயா நான் தான் பொண்டாட்டிய அங்கதான் செத்தாருங்கிற.
கம்பர் அங்கே சாகலப்பா, எப்படி சொல்ற?
ஏயா போய்க்கல போய்க்கல திடீர்னு அட்டாக்கு.
பைக்கில் போறப்ப அட்டாக்கா?
ஆமா
கம்பர் வாழ்ந்த காலத்துல பைக் எங்கடா இருந்துச்சு?
ஏ செத்தாருங்கிற. அப்புறம் கப்பல் வாழ்ந்த காலம் தானே.
கவி சக்கரவர்த்தி கம்பன் அங்கே செத்ததா எந்த ஒரு ராமாயண குறிப்பும் இல்லையே.
கவி சக்தி கம்பர் அவரா?
அவராவா? ஆமாடா, கம்பர்னா கவி சக்கரவர்த்தி கம்பன் தானே. கம்பன் விட்டு கட்டு தெரியும் கவி அவர் தானே.
அவர் இல்லை நான் சொன்னது.
அப்புறம்
நம்ம டீ கடை லோகு பொண்டாட்டி அமுதா வச்சிருந்தான்ல.
ரொம்ப முக்கியம்டா, டீ கடை லோகு முட்டாட்டி அமுதா வச்சிருந்தது.
அட அப்படி சொல்ல அப்படி கேட்க வேண்டியானே.
மூஞ்சி முகர கட்டையும் பாரு. என்ன இதுக்கு மேல தெளிவா கேட்பாங்களா உனக்கு? கம்பரை பத்தி தெரியல, ராமாயணம் தெரியல, ஒரு கவி தெரியல.
யார் யாருக்கு தெரிய? இருங்க இருங்க பேசுங்க. யாருக்கு தெரியல பாப்போம், பேசுங்க பேசுங்க
என்ன பேச சொல்ற? என்ன இல்ல என்ன பேசுங்கன்னா ஏதோ சரி ரெண்டு வார்த்தை பாராட்டவும் தலையில கிருன்னு ஏறிக்கிச்சா உனக்கு?
பேசுங்க பாப்போம் பேசுங்க.
அப்படிலாம் நீ என்ன போட்டி போட்டு ஜெயிக்க நினைக்காத. நான் நினைச்சேன்னா இந்த மிகப்பெரிய மேடையில நூறு கவி பாடுவேன், முன்னூறு பாடுறேன், ஐநூறு பாடுறேன், ஆயிரம் பாடுறேன்.
நான் நூத்தி ஒண்ணு பாடுவேன், முன்னூத்தி ஒண்ணு நான் பாடுவேன், ஐநூத்தி ஒண்ணு நான் பாடுவேன், ஆயிரத்தி ஒண்ணு திரையத்தூர் கார்த்திக் ராஜா அப்படின்னு மொய்யா போடுறா.
அப்பா ஒரு பெரிய பெரிய மக சமீந்தார் ஒரு மொய்யா போடுறாராம்.
பேசுங்க பாப்போம்.
கவி பாடுவியா? பாட முடியல, முடியல, தோத்துட்ட.
நான் பாடுவேன். சரியா?
என்ன செய்யற?
உங்க பேச்சுக்கு நான் அப்படி தோத்துட்டேன்னா உங்க காலில் நான் கும்பிடுவேன்.
என் காலில் விழுந்து நீ கும்பிடுற, பேச்ச மாற மாட்டேரா?
சரியா? நான் தோத்துட்டேன்னா இருங்க, போட்டினா ஒண்ணு, நீங்க தோக்கணும் நான் ஜெயிக்கணும்.
ஆ இல்ல நான் ஜெயிக்கணும் நீ தோக்கணும்.
இது என்னையா நாயா?
வேண்டா, நீ சொல்றப்ப நியாயமா இருக்கு, இது நியாயமா தெரியலையா?
சரி நான் தோத்துட்டேன்னா உங்க காலில் கும்பிட்டு விழுகிறேன்.
ஆ வா அரிக்கணி அணிந்த மாணவி உகந்தொடை சரி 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 சரி.
ஐயா நீ தோத்துட்டேன்னா அதை சொல்லு, அதை சொல்லு. அண்ணே கரம்பக்குடியை சேர்ந்த நாடக ரசிகர், தீவிர நாடக ரசிகர், நாங்கள் எங்கு சென்றாலும் எங்கள் நாடகத்திற்கான வரக்கூடிய அண்ணன் கரம்பக்குடியை சேர்ந்த பாஸ்கர் அன்புனார் சார்பாக எனக்கு அன்பளிப்பு. அப்பாடா, இந்த கரண்ட் பில் நாளைக்கு கரண்ட் பில்லு கட்டிடலாம்.
இன்னும் நாலாயிரத்தி எண்ணூறு இதுலேயே வந்துடும் போலயே.
நம்ம இறைவன் இருக்க பிடாரி அம்மா சக்தி வாய்ந்த தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம்.
சரி பார்த்துக்கோங்க வா. சரி இப்போ எதுக்கு என் கவியை நிப்பாட்டுன?
அங்க பேசுங்க. ஒண்ணு நீங்க தோத்துட்டீங்கன்னா, நீங்க இறைகிட்ட தோத்துட்டீங்கன்னா, அம்மா ஆமா அடா
யார்கிட்ட? உனக்கிட்ட. நான் தோப்பனடா? ஆளா பாரு, கவியை பாடுறேன். அரைக்கடி அணிந்த மாணவி உகந்தொடை.
தோத்துட்டீங்கன்னா அதை சொல்லுங்க.
ஒன்னட்டையா?
ஆமா.
நானா?
ஆ
சரி, அப்படி ஒருவேளை இந்த மேடையில் ஓன்ட்டேன்னா தோத்துட்டேன்னா இந்த மேடையிலிருந்து இந்த கட்டையை நான் பிடிக்கல.
ஏன் வேற கட்டே இருக்கோ?
ஏய், இந்த இந்த வேஷமே நான் போடல.
பேசுங்க பாப்போம், பேசுவோம்.
பேசுவோமா? வா. அருகணை இணந்து மானை உகந்தடி செறிவினை சென்றடை சேனை சிவந்தடி வரைவினை வெஞ்சர வாணி பழந்தடி திருவினை தந்தன திருவிசனை பேச.
மானமே நன்னா மனமன்னு மனமனு மானாமன் மன்னா நானே நானும் ஈனமா மானா முன்னன் முன்னி முன் முன்னே நன்னினும் மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
பலே பல்லாண்டு
மான் சொல்லி மான் சொல்லியிருக்காங்க. அண்ணா எக்கோ வைக்காதீங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு பணிவண்ணா உள் சேவடி செய்வதற்காப்பு பேசு.
துடித்து தடித்து தோகை கூத்தாட கடிபடுத்து காற்று காடு சொல்லியிருக்காங்க.
பொன்னிமன் கிங்கடி சிலபலி புலம்ப சின்ன மலர் கொண்டு சில செய்தியர் சொல்ல அன்னமான வண்ணமான வானத்தார் பேசு.
நீர் உலா நேரம் விட்டு நேரம் விட்டு நேரம் விட்டுலன்னு சொல்லியிருக்காங்க.
உலகெல்லாம் அமர்ந்து ஓதற்கரிய நிலவலாக நீர்மொழி வெளியேறு அடைகள் சோதி நம்பட தாடுவான் மன சிலம்படி வாழ்த்தி உங்க பேசு.
பால்கோர் பிள்ளை என்ன வந்தவன் நாளைக்கு என்ன யாதொரு யாதொன்றும் இல்லை என்றான் சொல்லியிருக்காங்க.
அமலன் ஆதிபுரம் அறிவுகளை ஏற்படுத்த விமல வெண்ணோர் கோன்பறி யார் வழி வேங்கடவன பேச.
காணக்கண் குசிதே கையறுக்க நாடுதே மானுக்கு வாய்தற்க மாட்டாதே வீணுக்கு என்பதெல்லாம் பட்டு எரிகிறது ஐயோ அன்புலால் இட்ட அமுது சொல்லியிருக்காங்க.
என்னடா ரசிகர்களை உன் பக்கம் சேர்த்துட்ட, சக நடிகர்களையும் உன் பக்கம் சேர்த்துட்ட, ஒரு பப்புனுக்காரி உனக்குள்ள எப்படா இவ்வளவு திறமை நறுக்கு தெரிச்ச மாதிரியா கவி பேசுற?
பேச்சு பார்ப்போம். ஐயா படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் நாலாயிரத்தி எண்ணூறு.
இவனுக்கு இந்த நாலாயிரத்தி எண்ணூறுல பிரச்சனை.
சொல்ல சொல்ல தூங்குறாயா.
பாடினேன் பாடி வரதனே மனதா பொருந்துகிற கூடியே கூடி இளைய வரதமோடு அவர் தரும் கலவியை கருதி ஓடி என்ன பேசு.
காணக்கண் கூசிதே கையெடுக்க நானுதே மானுக்கு வாய் திறக்க மாட்டாதே வீணுக்கு என்பதெல்லாம் பட்டு எரிகிறது ஐயோ அன்புலால் இட்ட அமுது சொல்லியிருக்காங்க.
மூப்பில கவர்விளக்கு மூலையில் அரச வீரன் காப்பில விளைந்து பூமி கரையில் அதிர்ந்த வரி கோப்பில கொண்ட கொள்ள குருவினால் ஞான ஆப்பில சகடு போல் அடியும் இறக்கலாமே பேசு.
உள்ளம் கடந்த ஓங்கிசம் காத்து கொல்லும் உங்க பேர்த்து விருத்தர் அருதோ பிரம்மம் சொல்லியிருக்காங்க.
நிமல நிர்மல நீதி வானவன் நீர்மதில் அரங்கத்தாம் தம் திருக்கமல வாதம் வந்தன் கண்ணீர் பட்டதன உள்ள இருக்கின்றது பேசு.
கறிக்காய் பச்சடி வேணால் உருக்கமுள்ள அத்தை மகள் உப்புக்கான் சீத்தி உம்மின்னு சொல்லியிருக்காங்க.
கோலமா மங்கி மீது குலவிய முருகன் தனி மாளிகை தனக்கு மற்றும் யாவருக்கும் மூலமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி பேசு.
பொன்னாய் மணியாய் புறமாயி அகமாயி புனிதமாயி மண்ணாய் வளைய ரவியாயி மட்டுமாயி முன்னாயி முன்னாயி நடுவுமாயி சொல்லியிருக்காங்க.
பத்திரத புத்திரனை மித்திரனை சத்திரிவின் பத்தினியை கால் வாங்கித்தை பேசு.
காணக்கண் இது அகழ்வாரை தாங்கும் நிகழ்வார் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைன்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து உனக்கு கவியா? உனக்கு ஆயிரத்தி ஒண்ணு ஏய் இங்க வாடா, ஏய் இங்க வா, ஆயிரத்தி ஒண்ணு மொய்ய போடுறான்னு சொன்னீல, போட்டி கவிதானே.
ஏங்க இது திருக்குறள். திருக்குறள். ஆமா ஆமா.
திருக்குறள் எதுக்கு நீ வர்ற முட்டா பையில?
பொய் பேசினா புராணம் எதுவும் பேசினா படிச்ச விஷயத்தை தானே பேசினேன்.
திருக்குறள் தான் இது. திருக்குறள் பேசுவியா?
எத்தனை விஷயம் வந்தாலும் திருக்குறளுக்கு ஈடாகாது.
ஏண்டா இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் பேசாம இருந்தா இப்ப சரியா இருக்கும்?
பேசுங்க.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி முதல் உலக பேச.
கற்க கதையெல்லாம் கட்டு தந்த வாத்தியாரே கல்லால் அடிக்க சொல்லியிருக்காங்க.
எட்டி மிதிச்சன்னா தெரிஞ்சு போவோம். நிற்க அதற்கு தகன்னு வரும்.
ஆமா.
தீயினால் சுற்றம் உள்ளாறு மாறாதே நாவினால் சுற்றப்படு பேசு.
எப்பொருளை எங்கே கண்டாலும் தெரியாமல் ஆட்டிய போடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் ஆட்டை போடுறதுக்கு பப்புன்னு சூப்பரா உங்களுக்கு.
அம்மா
முகங்க நட்பது நட்பன்ற நெஞ்சத்தை அகடங்க நட்பது நட்பு பேசு.
இனிய உழவாங்கன்னா அது உர கனி இருப்ப காய் கவரும் தட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
இதுதான் இந்த மாதிரி சரியா பேசு.
ஆ
அதற்காக பழைத்து அது உலகத்தில் சிறப்பாக நிறைய தெரியாத அடங்கிய தோற்றம் மனைகின மான பெரிதுன பேசு.
இந்த வந்தாரு வந்தாரு வாழ வைக்கும் வந்தாரு வாழ வைக்கும் வாழ வைக்கிற இல்லை ஓட விடும் சொல்லியிருக்காங்க.
இது திருக்குறள் இல்லையேப்பா.
படிச்ச விஷயம் கவியா?
டேய், ஒண்ணு கவி பாடு, திருக்குறள் பாடு.
என்ன
கூடுதல் காமத்துக்கு அதற்கு நம்ம கூடி முயங்க அப்படின்னு நான் பேசு.
மம்மா ராஜா மம்மா ராஜா அள்ளி மனசா கில்லாத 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 கில்லாதன்னு சொல்லியிருக்காங்க.
டேய், இது உனக்கு உனக்கு கவியாடா உனக்கு முதல்ல.
அம்மா
நல்லாரை காண்பது நன்று, நல்லமை நல்லா சொல் கேட்பது நன்று, அவர்கள் உழைப்பது நன்று.
நல்லா இருக்கு ரெண்டு, நல்லா ரெண்டு. நேத்து தொண்டியில நானூத்தி ஐம்பது ரூபா நண்டு.
டேய், நண்டு விலை இல்லடா, நன்று.
ஆ
காரகார காரகார காரொள்ளி காவலன் போற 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 புண்ணியன் மாற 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 மாற
போற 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 புண்ணிய மாற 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 ஓடிங்க மாற மாற ஓட
உளராம ஒழுங்கா சொல்லு.
நான் தான் சொன்னேன். ஓடி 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 நாடி ஆடி நாடி ஆடி ஆடி ஓடி ஓடி வாடி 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 ஓடி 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 தஞ்சாவூர்ல நிக்கிறேன் பஸ் காசு இல்லாம.
ஓடி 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 ஒழுக்கலாம் ஜோதி நாடி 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 வள்ளி போய் வாடி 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 வா வாடி வாடி. அவன் நின்றா உனக்கு என்னடா கவி எங்க? ஆபத்து கொதா பிள்ளை அருணை பசு கொதோ அண்ணன் தாகத்தை தீர தண்ணீர் தரித்திர பரியா பண்டீர் கோபத்திற்கு வேந்தன் குருகுலி அசிரன் பாபத்தை தீர்த்தம் பையன் எழுந்தானே நமசிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க இமைப்படுத்த நெஞ்சு நீங்காத தாழ் வாழ்க கோகழி ஆண்டு குருமொழி தாழ் வாழ்க ஆகமமாகி நின்ற அன்னிப்பால் தாழ் வாழ்க ஏகன் அணைகள் இறைவடி வாழ்க என்பதற்காகவே திகட சக்கர செம்பு அமைந்துள்ளான். சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரி விகட சக்கர மெய்ப்பதம் போற்று என்று போட்டினால் கூட உலகத்தை பொய்வன் அன்னத்தை புலந்த செலவைத்து மைவன் நினைத்தவருக்கு மெய்நடு வத்தகனை மைவண்ண கருமுகில் போல் திகழ்வண்ண மரணத்தை கன்றது அரங்க. எங்க அவன்? சூப்பர் நார் எங்க? டேய் சூப்பர் நார் எங்க? சூப்பர் நாலாயிரத்தி எண்ணூறு. டேய் எங்க அவன்? ஏ தாம்பாளத்தோட கிளம்புறானே. அடேய் பிச்சை எடுக்க போறானா? பிச்சை எடுக்க போறானா? நாலாயிரத்தி நூறு சம்பளம் வாங்கிட்டு பிச்சை எடு. யாரு கோமாளி புராண புயல் எங்க போற? புயல் புயல் மாமாவா? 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 அத்தை. டேய் அத்தை, என்னடா புதுசு புதுசா பேர் வைக்கிற மாமா அத்தைன்னு? எங்க கீழே போற மேலவா? உன்னைய புராண புயல் நாக இலக்கிய இடி நாகல்ல. யார் சொன்னதா? இந்தா எங்க மதன் மச்சான் சொன்னாரே. மதன் மச்சான் ஆல்ரவுண்டு மூவாயிரம் ரூபாய்க்கு மாட்டிட்டு போயிட்டாரா? சரி வா, பேச மாட்டேன் வா. நாடகம் முடிச்ச டேய், நான் மூணு ஏக்கர் கலக்க நான் நாடகம் முடிக்குது உனக்கு, வா இங்க. ஐயய்யே டேய் வீட்டுக்கு டேய், நான் இங்க ஒரு மரியாதை நாடகத்தை கொடுத்தோட மரியாதைங்க வா. நீ தான் ஆரம்பிச்ச, நானும் ஆரம்பிச்சேன், நீ தான் ஆரம்பிச்ச, நான் ஆரம்பிச்சேன், நான் ஆரம்பிச்சேன், நான் பேசல, நீ வா, கதை கதை நடத்துவோம் வா. இந்த பக்கம் ஏற முடியாது மாதிரி எந்த வழியா போனி அந்த வழியா வா. எந்த தீர்த்தெல்லாம் இங்கே கீழே இறங்கி போற, இங்கே கீழே இறங்கி போற, இங்கே கீழே இறங்கி போற, கீழே இறங்கி போற. சிறுவர்ல இருந்து உன்னை பின்தொடர்ந்தே வந்துகிட்டு இருக்காங்க.
மனம் தெரியும் தானே. காரணம் என்ன? முத்தை தர பத்து திருநகை அத்துக்கிற சக்தி சரவண முத்துக்குற வித்துக்குறும்
ஏன்னா ஒரு ஏயா போட்டுக்கிட்டு அத்தி போட்டு எனக்கு தெரியாதா?
அத்தி பலடா. இப்ப எதுக்கு நீ கோச்சிட்டு போற?
ஏ ஒரு பேச்சுக்கு பேசினா
ஏய் திமிரு மட்டும் பண்ண தெரியுதுல. ஆளுலசோ போடுறா போடுறான்னா நீ சொல்லி நான் போடுறதாடான்னு திமிரு பண்ண தெரியுதுல.
ஐயா போடல, அட போடலைன்னு சொல்லல, அடத்தையா
ஏன் அப்ப திமிரு பண்ண தெரியுதே? திமிரு காரணம் என்ன? நான் படிச்சிருக்கேன் திமிரு தானே. வா, திரும்ப நாட்டுப்படி, ஒரு நாட்டுப்படி, சிறுமா நாட்டுப்படி, பெருமா நாட்டுப்படி, நச்சினை குறுந்தொகை ஐங்குறு பத்து பத்து.
அட அட இரியா பேருங்களா அட இரியா நான் சொல்ல மாட்டேங்க.
வா, என்ன பேசுவான்? வா, சிலப்பதிகார மணிமேகலை வளையாபதி குண்டல.
அட இரியா வளையா வச்சு குண்டா இரியா, நான் அதை சொல்லலையா?
திமிரு சத்தனி போடல, என்னை நீ மதிக்கல.
நீ ஐயா ஐயா திமிரு இல்லை, நான் இங்க வெளியே இருக்க போயிட்டேன்.
வெளியே இருக்க போனியா?
ஆமா, அப்புறம் வெளியே இருக்க போனா சோனா சொல்ல முடியும், அங்கேயே மூச்சு வாங்குது வெளியே இருக்கையில.
அப்படி மண்டக்கணமா திமிரா உள்ள இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ஒரு டம்மி பீஸு
பத்து கவி நச்சுன்னு பாடுனீங்க.
படிச்சுட்டு வந்தேன் மெனக்கட்டு நம்ம ஊர் நாடகத்துக்காக.
வந்தன கிரிப்பா நின்றா
தம்பி நாலாயிரத்தி எண்ணூறு ராஜேஷ்
எனக்கு என்னமோ எண்ணூறு மட்டும்தான் கிடைக்கும் நினைக்கிறேன் உனக்கு.
என்னன்னு
தொலை என்ன பண்ற இந்த இடத்துல?
காவல் பார்க்குறேன்.
என்ன வந்து என்ன யாருன்னு கேட்டீங்க முதல்ல?
எங்கேயா கேட்க விட்ட?
நீ தான் வந்து கிரிப்பான்னு பேசி பாருன்னா.
ஆமா பேசணும்ல.
சரி, என்னை பத்தி கேளு சொல்றேன்.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
என்ன கேட்ட?
நீங்க யாருன்னு
அபிஷேக சிவா, அனகர பிரியா விசு, சொத்திர பிரியா சூர்யா, கனகர பிரியா சுந்தரமா, மோத பிரியா விநாயகா, நடன பிரியா ருத்து.
கேட்டா சொல்லி அவசாரி ஒன்னையா சோத்துல போப்போத்தீங்க இதெல்லாம்.
அபுசாரி போனியாவா?
நீங்க யாருன்னு கேட்டா கேட்டாக்க மட்டும் சொல்லுங்க.
நாரதர்.
நாரதர் எங்க இருந்து வாரீங்க?
அதெல்லாம் பிதெல்லாம் சுதெல்லாம் திராதெல்லாம் மகாதம்.
போங்க
போங்கண்ணேவா. ஏய், நீ தான் எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டீல?
எங்க இருந்து வாரீங்க? என்ன முடிஞ்சு வச்சு அதெல்லாம் இதெல்லாம் ஓடுவாளாம் ஓதம் இதெல்லாமா கேட்டாங்க.
சரி, மேலோகத்திலிருந்து வந்திருக்கேன்.
நாரதர் உங்க அப்பா யாரு?
ஆமா, பிரம்மா.
பிரம்மமைனா.
ஆமா.
நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்திருக்க பாரு. கல் மனுஷன் ஏன் மனுஷன்ல ஓவியமான ஆள் இவங்க அப்பா.
ஏன் எங்க அப்பா நல்ல மனுஷன், அப்ப நான் நல்ல மனுஷன் இல்லையா? ஏ நானும் ஓவியமானந்தாப்பா.
போன வாரம் இவங்க அப்பா நானும் மலையில நாடாண்டு வச்சுன்னு ஒரு ஆப்பு வாங்கி ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டோம். அந்த ஆள் அப்படி செலவாளி ஒரு மிச்சர் பாக்கெட்டு அரை லிட்டர் செவனப்பு வாழைப்பழம் செவ்வாழை வாங்கி கொடுத்தாரு.
செவனப் வாங்கினாரா? செவ்வாழை வாங்கி கொடுத்தாரா?
ஏ அப்படி செலவாளி பிறந்தாலும் நூறுரூவாலும் சட்டை இரநூறுவா சட்டை ஒரு சட்டை எடுத்து போடக்கூடாது.
சட்டை எடுத்து போட்டு வரவா?
ஐயா மூணு சட்டை ஐநூறுரூவான்னு விற்கிறாங்க புதுக்கோட்டை ஆதி காலத்து அலங்காரம்
அதுக்கு நான் என்னடா செய்யறது? என் கதாபாத்திரம் இப்படி தானே வந்தாங்கன்னா.
நல்ல மஞ்சனுக்கு அப்படி.
ஏய், யாரை பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஓ பிரம்ம தானே.
பிரம்மமேந்த எந்த பிரம்மா?
திருப்ப திருப்பத்தூர்ல கறிமுட்டம் போடுறாரு அருமை தானே.
படைப்பு கடவுள். கரிமூட்டம் போடுற பிள்ளையாடா நானு. மேலோகத்து பிரம்மா,
இந்த பிரம்மாவா திருச்சியில கத்துனவரா?
சிருஷ்டி கர்த்தா.
ஆமா பஸ் ஸ்டாண்ட்ல. ரைட் ரைட் ரைட்.
திருச்சியில் இல்லடா முட்டா பயலே, சிருஷ்டி கர்த்தா.
திருச்சிட்டா
வரலைன்னா விட்டுரு, உன்னை கும்பிடுறேன். எங்க அப்பா பிரம்மா படைக்கிறார், விட்டுரு.
உங்க அம்மா
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி போன்று வெள்ளை அரிகாசனத்தை வீற்றிருப்பார் அரசன்.
சரஸ் சர சரஸ்வதி சீனிவடி கம்பெனி ஓனர். அது ஏன் சீனிவடி சீத்து பூத்தும் போது கம்பி மத்தாப்பு புரு புருன்னே சொல்லுங்க.
சீனி வெடி கம்பெனி ஒன்று. ஏண்டா நாங்க பட்டாசு தொழிற்சாலை வச்சிருக்கோம்.
அதெல்லாம் சொல்லி சரி வந்தா சொல்லுங்க. அப்பு
அடே எங்க அம்மா கலைவாணிரா, வெள்ளை தாமரை வெள்ளை சேலை கட்டி உட்காந்துருப்பாங்கல்ல.
அந்த தண்ணிக்குள்ள, அந்த தாமரையில, தண்ணிக்குள்ளே தாமரையில உங்க அம்மா உட்காந்து, ஆ தண்ணிக்குள்ளே தாமரையில உங்க அம்மா உட்காந்துருக்காள்.
அவங்க அவங்க தான் ஆ வெள்ளை தாமரையிலே தான் எங்க அம்மா இருப்பாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளு, அந்த வெள்ளை தாமரை எப்படி வந்தது? அதானே.
அது இல்லை, அது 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 இல்லை, தண்ணிக்குள்ளே தாமரையில் உட்காந்துருக்காள், வெளியே தருவை எப்படி போவாங்க?
அந்த தாமரையிலே எத்தனை இதழ்கள் உண்டு? அதானே. ஆ ஏண்டா கேட்க அம்புட்டு இருக்கு, உனக்கு வெளியே திரும்ப போறதே உனக்கு முக்கியமா? ஏன் இருந்தாப்புல நீ என்ன எடுத்து வெளியில வந்து கொட்டு போறியா?
ஒரு மனுஷனுக்கு வந்து முக்கியம்.
அதெல்லாம் எங்களை போன்ற தேவலோக வாசிகளுக்கு அதெல்லாம் கிடையாது. நரை திரை மூப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது.
என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
நான் கலகம் பண்ண வந்திருக்கேன்.
பெரிய கவர்மெண்ட் உத்தியா. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் மழை வச்சுனா வீட்டில எல்லாம் கலாம் பண்ணியிருக்கணும்.
செய்யும் தொழில் தான் தெய்வம். சரி சரி, நீ என்ன பண்ற?
காவல் பார்க்கணும்
பெரிய கவர்னர் உத்தியோகம். சரி, யாரா இருக்கா உள்ள?
உள்ள டூ லேடிஸ்
சரி, நீ நீயே ஆறாவதோட நிப்பாட்டி அப்புறம் எட்டாவது நேரடியாக படிச்சு அப்புறம் பத்தாவதுக்கு ஒரு தாவு தாவி அதில் நீ தேர்ச்சி வராமல் இருந்து இங்கே வந்திருக்க.
இங்கிலீஷ். ஐயோ
பெரிய ஆங்கில புலவர் கடக டூ லேடிஸா?
உண்மை.
யார் எத்தனை பேர் இருக்காங்க?
உள்ள ரெண்டு பெண்கள் இருக்கு.
அதோட நிப்பாட்டு. முதல்ல யார் இருக்கா?
ஏன் ஆள் இருக்கு?
சந்திக்கலாமா?
அது ஆ இருக்கு.
அழைத்து பாருங்கள். ஆசி விளங்கு நாராயணா.
வாங்க போ. எப்படி பொண்டாட்டி குடியிருக்கோம். நம்ம போட்ட போல நொங்கு தெரிச்சு போச்சு. நான் தானே ஜெயிச்சேன். என்னை பாராட்டி ரொம்ப சிறப்பாக நாதனை மிஞ்சி நடித்த கார்த்திக் ராஜா அவர்களுக்கு
எது நாரதரா? மிஞ்சிட்டியா?
மிஞ்சி இல்லையா?
சொன்ன இப்ப மிஞ்சின்னு கேட்டுச்சு.
அட மிஞ்சி இல்ல கெஞ்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், உனக்கு அப்படி கேட்டிருக்கு. ஐயோ
கே மீ ஏய் வித்தியாசம் நிறைய வருது. ஏய் மிஞ்சின்னு தான் கேட்டுச்சு.
இல்லையா, மிஞ்சின்னு இல்ல கெஞ்சி, மிஞ்சி இல்ல.
மிஞ்சி இல்லையா?
சிறப்பாக நடிப்பை பாராட்டி நல்லா மிஞ்சி நடித்ததற்காக எனக்கு அண்ணன் மாங்கோட்டையை சேர்ந்த அண்ணன், நீ தோத்தாலும் தோத்துருவாய், பிஸ்கட்டு தின்னுக்கிட்டே செவிடா என்று
ஏய் பரவாயில்லையே,
ஆத்தாடி பத்தாம் தேதி உனக்கு இன்னும் பத்து பாக்கெட் வேணுமே.
ஐம்பது ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்து எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய அண்ணன் செந்தில் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். அப்பாடா, நான் நல்ல பொம்பளை மூஞ்சில பிடிச்சது
பரவாயில்லையே, ஏய் பேசியே நாரதரை விரட்டிட்டியே,
அண்ணே. நம்ம நம்ம வாழ்க்கையில என்னைக்கு தோத்துருக்கான்? நான் தான் ஜெயிச்சேன்.
பேசியே
பேசியே நாரதரை விரட்டிட்டியே.
இப்ப என் காது நல்லா விழுந்துச்சு.
என்ன சொன்னேன்?
பேசியே நாரதரை விரட்டிட்டாயின்னு இப்ப நீ சொன்ன.
நாரதரா இல்ல பேசி
சொன்னியா சொல்லலையா? இப்ப என் காதுல விழுந்துச்சு. பேசியே நாரதரை நீ விரட்டினாயின்னு சொன்ன.
ஐயா ஐயா பேசி அவர் என்னைய விரட்டிட்டாருன்னு சொன்னேன். உங்களுக்கு கேட்கிறவுல அப்படி கேட்கிருக்கு.
அவரை விரட்டினேன், என்னை விரட்டினார். வித்தியாசம் நிறைய வருதே.
இல்லையா, நான் அப்படித்தாயா சொன்னேன். அண்ணன் எப்படி நான் சொன்னேனா? அப்படித்தான் சொன்னேன். பொய்யா சொல்றேன்?
சத்தியமா
சத்தியம் உங்கள்கிட்ட போய் நான் பொய் சொல்வேனா?
நம்புறேன்.
ஐசு ஐசு
செல்லா புறா புறா பெம்பு ஆடா தங்க.
இரா
உனக்கு இதுல இது வச்சிருக்கேன், இது இருக்கு. நீ என்ன வாழைப்பழமும் பூவும் தான் வாங்கணும்.
யார்கிட்டயும் செருப்பை கலாட்டு விட்டேன், யார் செருப்புன்னு தெரியல.
அடிச்சு யார் சிவானந்த் என்ன தெரியாது. ஓம்டாவே.